இது ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலம் என்றால் இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கணும். முதல்ல இது வரைக்கும் தலைவலி ஜுரத்தில் வாழ்ந்துருந்தோம் பார்த்தீங்களா? இந்த உடல் உபாதைகள் தொந்தரவுகள் கொடுத்திருந்தது பாரு, செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய மாதம் என்றால் அது இந்த மாதம் 4 தேதிக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு நீங்கள் விட போறீங்க. மிகவும் சிறப்பென்றால் இந்த வாட்டி மாதத்தில் நம்மளுக்கு ஒரு 4 தேதிக்கு அப்புறம் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்க போகிறது. மறைமுக வருமானம் என்று சொல்லலாம். இந்த மாதம் நல்ல ஒரு பெயர்ச்சிங்க, எல்லாருக்கும் ஏற்றம் தரக்கூடிய, முக்கியமாக மிதுனராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம். ஏன்னா சுக்கிரனோட செவ்வாய் சேர்க்கை 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நம்மளுக்கு ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. பெரிய கம்யூனிகேஷன், இது வரைக்கும் தொடர்பு இல்லாதவங்க கூட இனிமேல் தொடர்பு கிடைக்க போகுது சாமி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத rasi palan வரிசையில் நாம் காண இருப்பது பிப்ரவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட mithuna rasi நேயர்களே, ஐயா இந்த மாதமே நம்மளுக்கு சிறப்பென்று சொன்னால் இந்த மாதத்தை தான் சாமி சொல்லலாம். இது வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவு நேரம் 7ஆம் இடத்திலிருந்து செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் நேரடி பார்வையில் இருந்தோம். அவையெல்லாம் மறைந்து அவர் 8ஆம் இடத்துக்கு சென்றுட்டார். 8ஆம் இடத்தில் இருந்து உச்சம் பெற்று காணப்படுகின்றார் ஐயா. நம்ம ராசிநாதன் இது வரைக்கும் நம்மளுக்கு இல்லாத இடத்துலேருந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலேருந்து ஒரு 4 12 தேதிக்கு அப்புறம் பூர்வ புண்ணிய பாகிஸ்தானத்துக்கு இடம் பெயர்ந்தார். யார்? சூரியனோடு சேர்ந்து இடம் பெயர்றார் ஐயா. அந்த இடத்துல சனி பகவானும் வீட்டிருக்காரு. 11ஆம் அதாவது 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் வீட்டிருக்காரு. குரு பகவான் இது வரைக்கும் 11ஆம் இடத்துல தான் வீட்டுருக்காரு, மேஷத்திலே தான் வீட்டிருக்காரு. 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல 4 அதாவது நம்ம ராசியிலேருந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்கார். இது ஒரு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலம் என்றால் இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கணும். முதல்ல இது வரைக்கும் தலைவலி ஜுரத்தில் வாழ்ந்துருந்தோம் பார்த்தீங்களா? இந்த உடல் உபாதைகள் தொந்தரவுகள் கொடுத்திருந்தது பாரு, செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய மாதம் என்றால் அது இந்த மாதம் 4 தேதிக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு நீங்கள் விட போறீங்க. பாவாபதிகள் 8ஆம் இடத்துல சென்றாவே பெரிய நிம்மதி ஐயா. நம்மளுக்கு ரியல் எஸ்டேட் மூலிமா எந்த ஒரு வருமானம் கிடைக்கல, நம்மளுக்கு வீட்டில் ஏதோ ஒரு லாபஸ்தானமே கிடைக்கல சாமி. மிதனராசிக்காரங்க மொத்த பேருமே கதறின்னு இருக்காங்க. ஏன்னா அஷ்டமத்து சனியின் தாக்கம் இப்போ தான் தொடங்கி அந்த முடிஞ்சு இப்போ தான் மெதுவாக நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். அவர் சனி பகவான் முழுவதுமாக இப்போ தான் சென்றுட்டுருக்கார். அந்த 8ஆம் இடத்துலேருந்து சுத்தமாக ஃபினிஷ் பண்ணிட்டு இப்போ தான் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாகிஸ்தானத்துக்கு இடம் பெயர்ந்துட்டார். நிம்மதி என்றால் மிதுன ராசிக்கு இனிமேல் ஏற்றம் தரக்கூடிய காலம் என்றால் இதை முழுமனதாக இந்த பிப்ரவரி மாதமே எடுத்துக்கலாம். 1/2/2024 முதல் 29/2/2024 வரைக்கும் நம்மளுக்கு இப்போ நிம்மதி என்பது கண்டிப்பாக உண்டு சுவாமி. ஐயா நிம்மதியாக இருக்க போகிறீங்க ஐயா, என்னால் உறுதியாக சொல்ல முடியும். இது வரைக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணி நான் எனக்கு கமிஷன் ஏஜென்சி கமிஷன் வருமானம் வரலை. பகவான் ரெண்டு பேருமே சேர்ந்து சுக்கிரனும் சரி செவ்வாய் பகவானும் உச்சம் பெற்று சுக்கிரன் வீட்டில் 8ஆம் இடத்தில் அமர்ந்து மகரத்தில் அமர்ந்திருந்து உங்களுக்கு நேரடி பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்குறாரு ஐயா.
இது வரைக்கும் தனவரவு இல்லாது இருந்து வந்த மிதுன ராசிக்காரர்களாம் இந்த மாதம் தொடக்கமே பிப்ரவரி மாதமாக ஒரு பெரிய லாட்ரி சீட்டு அடித்ததுக்கு சமமாக கிடைக்கக்கூடிய லாபம் கிடைக்க போகுது சுவாமி. என்னால் இதை உறுதியாக சொல்ல முடியும். நீங்கள் எடுத்து கூட வச்சுங்க, எழுதி கூட வச்சுங்க சுவாமி. பிப்ரவரி மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் ப்ரொமோஷன் இல்லை, எனக்கு வேலை வாய்ப்பில் ரொம்ப கடினமான சூழ்நிலை வாழ்ந்துட்டு இருக்கவங்க அனைவருக்கும் செவ்வாய் உச்சம் பெற்று 11ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய 4, 7, 8 என்ற பார்வைக்கு நாம் மதிப்பு கொடுத்தே தீரணும். அவருக்கு உச்சம் பெற்றால் அந்த கிரகங்களுடைய தன்மை பார்வை நல்ல பலாபலங்களை கொடுக்குன்னா இது முழுமதாக நாம் ஏற்றுக்கலாம். இது அடுத்த ஒரு லாட்ரி சீட்டு கிடைக்க போகுது சாமி. மிதுனராசிக்கு இது ஒரு இந்த வருஷத்தில் ஒரு லாட்ரி சீட்டு கிடைக்குதுன்னா இந்த வருஷம் கிடைக்க போகுது நம்மளுக்கு. இந்த மாதம் எடுத்துக்கலாம், பிப்ரவரி மார்ச், அந்த நம்மளுக்கு அந்த பிப்ரவரி மாதத்தில் பாதி நாட்கள் முழுவதுமே 4ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு முழுவதுமே உச்சம் பெற்று காணுவது. ராசிநாதனும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்மளுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் பாவகத்தில் ராகு பகவான் வீட்டிலிருந்து மேஷத்தில் பார்க்குறார். 10 குடையவன் வந்து 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். அது ஒரு நல்ல முன்னேற்றம் என்று சொல்லலாம். ஆனால் இருந்தால் கூட உங்களுக்கு பாதகாதிபதி மிதுனராசிக்கு குரு பகவான் தான் பாதகாதிபதி. ஸ்தான பலம் இருந்தாலும் அவர் இருக்கும் இடம் என்பது பாழ். அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஐயா எனக்கு குரு பகவான் 11ல் இருந்து ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாரும் மிதுன ராசிக்காரர் மொத்த பேருமே நினைப்பாங்க, எனக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் வந்துட்டார், ஒன்றும் கிடைக்கல. கிடைக்காது தான், உண்மைதான். ஸ்தான பலம் என்பது அவங்களுக்கு பற்றி கம்மி தான். மேக்சிமம் அவர் இருக்கும் இடம் பார்வை கண்டு மற்றபடி பார்வைக்கு பலாபலங்கள் உண்டல்லவா. மிகவும் சிறப்பென்றால் இந்த வாட்டி மாதத்தில் நம்மளுக்கு ஒரு 4 தேதிக்கு அப்புறம் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்க போகிறது. மறைமுக வருமானம் என்று சொல்லலாம். இது வரைக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணல, மனை மூலயமா நாம் வீடு கட்டி நாம் விற்கக்கூடிய காலமாக இருந்தால், அதாவது ரொம்ப நாளாக விற்காமல் இருக்குது ஐயா, நம்மளுக்கு நம்ம சொத்துக்கள் எங்கெங்கேயோ வாங்கிட்டு போட்டுட்டோம் ஐயா. ஆனால் இந்த சூழ்நிலையில் வந்து நம்மளுக்கு கடினமான ஒரு சூழ்நிலை, இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கத்தால் கடினமான ஒரு சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்கோம். இதில் நாம் எதனா ஒரு பொருளை விற்றுட்டு தான் அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கணும் அல்லவா. அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு இந்த மாதமே உகந்த மாதமாக அமையப் போகிறது. மிதுனராசிகார் யாராக இருப்பினும் இனிமேல் கடன் தொல்லைகள் விலகக்கூடிய மாதத்துக்கு இதுவே முதல் உதாரணம். ஐயா நீங்கள் தைரியமாக எடுத்து எழுதிக்கிங்க, இதுவே முதல் உதாரணம். நல்ல வருமானம் நம்மளுக்கு கிடைக்க போகுது, கை நிறைய பைசா வரப்போகுது. இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள், இதில் நீங்கள் வெற்றி பெறுங்க. பெரிய பொக்கிஷத்தை நாம் வீட்டில் சேர்க்க போகிறதுக்கு முதல் அடையாளமே இதுதான் சாமி. உடலில் இருந்த வந்த உபாதைகள் முதல்ல நீங்கள் சாமி முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். 8 என்பது நம்மளுக்கு உடல் உபாதைகள், மன அழுத்தம் எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். தண்டனை பெறக்கூடிய இடம் என்று சொல்லியிருக்காங்க. அந்த தண்டனைலாம் பெறக்கூடிய காலமாக இந்த காலம் இனிமேல் அமைப்போறதில்லைங்க. நல்ல விதமாக சேரக்கூடிய காலமாக அமைப்பு. 8 குடைவன், அதாவது 8ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றால் அது தன்மையே வேறு. நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம். சுக்கிர பகவானோடு சேர்ந்து வராரு. 2 பேர் பார்வை பதிக்கிறாங்க. எங்கே? 2ஆம் இடத்தை நேரடியாக பதிக்கிறாங்க.
போதுங்க. உங்களுக்கு கம்யூனிகேஷன் தொடர்பு எல்லாமே நல்லா இருக்க போதுங்க. 11ஆம் இடத்தையும் பார்வை பதிக்கிறார். சனி பகவானுடைய பார்வை ஏற்கனவே நேரடியாக நம்மளுக்கு நான் சொல்லுங்களா 3ஆம் இடத்தை பதிஞ்சிருக்குது. ஏற்கனவே தொந்தரவுலாம் விலகிடுச்சுங்க. நம்மளுக்கு மன அழுத்தெல்லாம் குறைஞ்சிச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆக போகுதுங்க. mithuna rasi இந்த வாட்டி முன்னேற்றம் தரக்கூடிய ராசி என்றால் இந்த வாட்டி அவங்க முன்னேற்றம் தரப்போகிறாங்க. இது வரைக்கும் நான் எக்ஸாம் எழுதி நீட்டில் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க மிதுன ராசிக்காரெலாம் இந்த முறை கண்டிப்பாக முயற்சி பண்ணி ஒரு வெற்றி நம்ம மெடிக்கல் சீட்டு கண்டிப்பாக போகக்கூடிய. ஏன்னா செவ்வாய் மட்டும்தான் அந்த மருத்துவத்து காரகன், பூமி காரகன், மூலிகைக்கான காரகன் அவர் தான், நோய்க்கான காரகனே அவர் தான். ஒரு நோய் வருதுன்னா நோய் நோய் முதல் நாடி அதை தீர்க்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் என்று சொன்னாங்கல்ல, அந்த நோயை தீர்க்கக்கூடிய ஆள் யாரானா செவ்வாய் பகவானே. மருத்துவத்துக்கு அவர் தான், முருகப்பெருமான் தான். சுக்குக்கு மிஞ்சின மருந்து கிடையாது, சுப்பிரமணியம் மிஞ்சினுக்கு கடவுள் கிடையாதுன்னு இருக்காங்க. அது யாரானா செவ்வாய் பகவானே குறிக்கும். முருகப்பெருமான் வேறில்லை, செவ்வாய் பகவான் வேறில்லை. இந்த முறை இந்த மாதத்தில் பெரிய ஹீரோ என்றால் அது செவ்வாய் பகவானையே குறிக்கிறது. செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று பார்வை பதிக்கிறார். எங்கெங்கே பதிக்கிறார்னா நம்ம ராசிக்கு மேஷ ராசியை பதிக்கிறாரு, அப்படியே நேராக ரிஷப கன்னி கடகராசியை பதிக்கிறார், அடுத்தது சிம்ம ராசியும் பதிக்கிறார். இது வரைக்கும் தொந்தரவுகள் இளைய சகோதரனால் நம்மளை தொந்தரவுகளாக இருந்தால் கூட அந்த சகோதரர்களும் பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கும் விலகப் போகிறது. இந்த மாதம் நல்ல ஒரு பயிற்சிங்க, எல்லாருக்கும் ஏற்றம் தரக்கூடிய, முக்கியமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம். ஏன்னா சுக்கிரனோட செவ்வாய் சேர்க்கை 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு நம்மளுக்கு ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. பெரிய கம்யூனிகேஷன், இது வரைக்கும் தொடர்பு இல்லாதவங்க கூட இனிமேல் தொடர்பு கிடைக்க போகுது சாமி. வெளியூர் வெளிநாடு தொடர்பு இல்லாதவர்கள் கூட இது வரைக்கும் மிதுன ராசிக்காரங்க நாங்கள் ஹெல்ப்பே இல்லை, நான் முன்னேற்றமே படலைன்னா இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக அமையும். மேன்மை அடைய போதுங்க. இந்த மாதம் முழுவதுமே நம்மளுக்கு புத்துணர்ச்சி தன்னம்பிக்கையோடு வாழ போகிறோம். இது வரைக்கும் சுயதொழில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு இந்த தொந்தரவுகள் அனைத்தும் விலக போதுங்க. ஐயா காய்கறி மார்க்கெட்டு விற்கிறவங்களாகட்டும், பெரிய இண்டஸ்ட்ரியல் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாகட்டும், எல்லாருக்கும் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் என்றால் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பெரிய முன்னேற்றம் தரும் சாமி. போதுங்க, இந்த ஒன்று போதுங்க. ஒரு மனுஷன் நல்ல செல்வங்கள் கிடைக்குதுறானா அதை வச்சு நம்ம பயன்படுத்தும் முதல் உடல் உபாதையெல்லாம் தேர்ந்தாவே போதும். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் அல்லவா? அந்த மனம் முதல்ல நம்மளுக்கு மாறுங்க. ஒரு ஒரு குட்னஸ், ஒரு புத்துணர்ச்சியோடு இருப்போம் பார் மனுஷன். அந்த புத்துணர்ச்சி பெறக்கூடிய மாதம் என்றால் இந்த பிப்ரவரி மாதம் நம்மளுக்கு செயல்படுத்தும். பயப்படுற விஷயம்லாம் கிடையாதுங்க. தைரியமாக போங்க. உங்கள் வெற்றியை தேடிக்கூடக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். வெற்றி தொட போகிறீங்க நீங்கள். அந்த கடன் பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை இதெல்லாம் இருந்து முழுவதும் விலகி இந்த மாதமே முதல் தொடக்கமே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு. பிப்ரவரி மாதம் தொடக்கமே உங்களுக்கு நல்ல ஒரு செயல்பாட்டை கொடுக்கும், ஒரு பெரிய வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதம் என்றால் இந்த பிப்ரவரி மாதத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
செவ்வாய் பகவானும் சரி, சுக்கிர பகவானும், நம்ம ராசிநாதன் கூட பூர்வ புண்ணிய பாகிஸ்தானத்தில் சூரியனோட சேர்ந்து சனி பகவானோட சம்பந்தப்பட போகிறார். நம்மளுக்கு அந்த தொந்தரவுலாம் விலகிடுதுங்க. நிம்மதி என்றால் இந்த பெருமூச்சு தரக்கூடிய மாதம் என்றால் மிதுன ராசிக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரும். இது வரைக்கும் வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் இல்லை, மருத்துவம் படிக்கின்ற இடத்துல நம்மளுக்கு ப்ரொமோஷன் இல்லை, ஒரு பெரிய கடினமான சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்கேன் சாமினா இனிமேல் அந்த சூழ்நிலைலாம் மாறப்போகுதுங்க. நம்மளுக்கு பிப்ரவரி மாதமே ஒரு பிள்ளையார் சுழி போட்டாச்சுங்க. போங்க துடி போடு. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அவன் துணையாலே தொடங்கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. இது வரைக்கும் திருமணத்தடை என்று சொல்லக்கூடிய நபர், அதாவது மிதுனராசிக்காரங்க திருமணம் ஆவலைன்னா இது ஒரு பெரிய பாக்கியம். குரு மங்கள யோகம், குரு எப்போ பார்த்தாலும் சரி, குரு அவரை பார்த்தாலும் சரி, இந்த மங்கள யோகம் கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் பிப்ரவரி மாதம் அமையும் சுவாமி. மிதுனராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் என்றால் இது கண்டிப்பாக நடக்கும். அவ்வளோ பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுத்தாவே போதும். அந்த இடத்துல ஒரு கிரகம் உச்சம் பெற்று நேரடியாக பார்க்குறான்னா நம்ம குடும்பத்தில் இன்னொரு ஆள் அடிஷ்னலாக வந்து சேரப்போறான்னு அர்த்தம். கண்டிப்பாக நடக்கும். உண்மையாக சொல்கிறேன், இந்த முறை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இது எப்பவுமே கிடைக்காத பாக்கியம் கிடைக்கப் போகின்றது. நல்ல வரவு கிடைக்க போகிறது, நல்ல தனபாக்கியம் கிடைக்கப் போகிறது, நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப் போகின்றது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் முருகப்பெருமானை வழிபடவும், ஸ்ரீ மாகாளி என்று சொல்லக்கூடிய துர்க்கையை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து இன்பங்களும் நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.